வணக்கம். இந்த மாடு வந்துங்க விற்கலான்னு ஐடியா பண்ணி தகவல் சொல்லியிருந்தேங்க. ஒரு சில வியாபாரிகள் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலைங்க, ரேட்டு முன்ன பின்ன இருக்கிறதுனால போயிட்டாங்க. ஆனால் ஒரு வியாபாரி மட்டும் என்ன பண்ணாருன்னா, காம்பில் பால் வருதா அப்படின்னு பார்த்தாருங்க. அப்போ வந்து இந்த அளவுக்கு மடி இல்லைங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து நாலு காம்புலேயும் பால் வருதா அப்படின்னு பீச்சி பார்த்தாருங்க. இது நான் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பார்த்ததும் இல்லை, பீச்சை விட்டதும் இல்லை. இவர் நாலு காம்பையும் சர சர சரன்னு இழுத்து பீச்சி பார்த்தாருங்க. சரி, அதில் நமக்கு உடன்பாடு இல்லை தான். சரி, பீச்சி பார்த்துட்டாப்புல அதனால் என்ன அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி இந்த மாடு வந்து கன்று போட போகுதுங்க. அந்த வீடியோவும் பின்னாடி அட்டாச் பண்ணி விட்றேங்க. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கறக்கிற மாட்டுக்கு கறந்து பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது சென மாடுங்கிறதுனால ஜுரம் ஏற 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 அது வலி வேதனைகள் வர வர பால் ஒழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. நாலு காம்புலேயும் பால் ஒழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்களே, சொட்டு சொட்டாக ஒழுகுது, ஒவ்வொன்றும் சர்ருன்னு கூட அடிக்குதுங்க. இந்த மாதிரி கறந்து பார்க்கறதுனால தான் ஒரு சில மாடுகள் இப்படியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா இப்படி கறந்து பார்க்கக்கூடாதுன்னு தான் என்னோடய எண்ணமாக தெரியுதுங்க. ஏன்னா பால் ஒழுகிட்டே இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காதுங்க. இப்போ இதே இது இன்றைக்கி ஒரு வியாபாரி வந்து பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி பால் ஒழுகிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த மாட்டை நம்ம வந்து விற்க முடியாதுங்க. ஏன்னா ஒழுகுற பால் ஒழுகிட்டு இருக்க மாடு பின்னாடி எதனாச்சும் பிரச்சனை வந்துருன்னு பயந்துக்கிட்டு மேக்ஸிமம் எந்த வியாபாரியும் வாங்க மாட்டாங்க. பால் ஒழுகுனாவே ஒரு சில பேர் யோசிக்கிற மாதிரி ஆயிருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாலை வந்து சென மாட்டை சென மாட்டை தான் முடிஞ்ச அளவுக்கு பாலை கறந்து பார்க்க விடாதீங்க. காம்பில் அப்படி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு முழு கேரண்டி நீங்கள் கொடுத்துருங்க, அதுதான் நல்லா இருக்கும். ஏன்னா சோடை ஒரு காம்பு ரெண்டு காம்பு சோடை போன மாட்டை நம்ம சொல்லி விற்கிறது தான் நல்லதுங்க. அப்படி கறந்து பார்த்தா இந்த மாதிரி தாங்க சொட்டு சொட்டாக ஒழுக ஆரம்பிக்கும். ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா சர்ருன்னே நல்லா அடிக்குதுங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க. வியாபாரிகளை குறை சொல்கிறதுக்காக இல்லை. ஏன்னா சந்தையில் ஒரு சில பேர் கறந்து தான் பார்க்குறாங்க. ஒரு சில மாட்டுக்கு அது சேர்ந்துக்குதுங்க. ஒரு சில மாட்டுகளுக்கு ரொம்ப அந்த அதீத பால் உள்ள காம்பு உள்ள மாடெல்லாம் இந்த மாதிரி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அது கன்று போடுற வரைக்கும் பால் சுரந்துக்கிட்டே இருக்குங்க, பால் வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி காலிலேருந்து இது பால் வந்துக்கிட்டு இருக்குங்க. அது ஒரு நேரத்துக்கு தப்பாக கூட ஆயிரலாங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்று போடுற கன்று போட போகுது. அந்த வீடியோவும் இப்போ அட்டாச் பண்ணுறேன். எவ்வளோ பால் வருதுன்னு மட்டும் பாருங்களேன். இந்த பாருங்கள், நாலு காம்புலுமே சொட்டு சொட்டாக வந்துச்சு. அதில் அதீதமாக பால் இருக்கிற காம்பில் பாருங்கள், நல்லா சர்ருன்னே அடிக்கும். இந்த மாதிரிலாம் கன்று போடுறதுக்கு முன்னாடியே நடந்துருங்க. அதனால் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு யாரும் கறந்து பார்த்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடுங்க. இந்த கன்று போட போகுதுங்க.
கன்று போட்டுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் பண்ணாது இது. இருந்தாலும் ஏதோ ஒரு தவறுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவுங்க. இன்றைக்கி காலையிலேருந்துங்க இந்த மாடு வந்து அந்த ஒரு காம்பில் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த காம்பு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாலே சுத்தமாக வடிகிற கண்டிஷனுக்கெலாம் வந்துருச்சுங்க. ஒரு சில மாடுகளுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கன்று போடுற மாடை காம்பை கறந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.